ரிலாக்ஸாக பொறுமையாக ஓட்டுங்க. இன்றைக்கி செவன்த் டே இல்லையா? சீட் வந்து ரொம்ப முன்னாடியும் வேண்டாம். உங்களுக்கு அந்த அழுத்தி எடுக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் வரணும். அதாவது எடுக்கும்போது காலை கீழே தேய்ச்சிட்டே எடுக்கிற கம்ஃபர்ட் இருக்கான்னு பாருங்கள். ஓகேவா? ரைட். ஃபுல்லாக கிளச் அழுத்திட்டு கியரை போட்டுட்டு அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஹேண்ட் பிரேக்கில் இருக்கா இல்லையான்னு. ரிலீஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு மூமெண்ட்டை பொறுமையாக கவனிங்க. லாங் ஃபோக்கஸ், ஸ்லோவான மூமெண்ட். அந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணி எடுங்க. அதுக்கு பிறகு ஆக்சிலேட்டர் கொஞ்சமாக அப்படியே ஸ்லோ கிளச், செகண்ட் கிளச்சை முழுசாக எடுங்க, ஸ்பீட். இந்த மாதிரி one by one one by one பொறுமையாக ஆப்ரேட் பண்ணுங்க. நீங்களே செய்யலாம் இதுக்கப்புறம். அவ்வளோதான். சவுண்டு கேளுங்க, கீரை மாற்றிங்க. உங்களுக்கு கியரை மாற்றுற டைமிங் இன்ஜினோட நாய்ஸ்லேயே தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு எரிச்சல் சத்தம் வரும். அவ்வளோதான். steering ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த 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 ஒரு லெஃப்ட் ரைட்டு ஏன் வருதுன்னா இந்த கை எடுக்கும்போது வருது அந்த ஃபால்ட்டு. அதுக்கு என்ன பண்ணுங்க, இந்த கையை எடுத்து கொஞ்ச நேரம் ஆ அப்படி வைங்க. ஒரு கையில் அந்த கியர் மாற்றும் போதும் அந்த ஹேண்ட்லிங் வரணும், நல்லா வரணும். அது என்ன ப்ராப்ளம்னா கியர் மாற்றும் போது கொஞ்சம் ஹைப் ஆயிடுற மாதிரி இருக்குது. லெஃப்ட்டு ரொம்ப சுகராக ஓட்டாதீங்க எப்போவுமே. ஆ போகலாம். ஒரே ஸ்பீட், ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. ஸ்பீட் பேலன்ஸ் அந்த ஆட்டோ வரைக்கும் பாருங்கள். ஓகே, ஸ்பீடு ஸ்பீட் கொடுக்கலாம். நீங்கள் இப்போ ஃபோர்த்து கியரில் இருக்கீங்க. மினிமம் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸில் இருக்கணும். ரொம்ப லோவாக இருந்தீங்கன்னா வண்டி போகாது, உதற ஆரம்பிச்சிடும். ஃபோக்கஸ் தரையில். அங்கே வண்டி வருதுல்ல, நம்ம ட்ராக்கில் ஒரு வண்டி வருதா, நீங்கள் இதுக்கு என்ன செய்யணும்னா ஜஸ்ட் ஸ்லோ, அவ்வளோதான். இதுதான் உங்கள் பலம். அப்படியே இருங்க, எதுவும் பண்ணாதீங்க, நேராகவே போங்க. எப்படி வழி விட்டாங்க? இப்போ மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுங்க. இந்த மாதிரி ஸ்லோ பண்ணி மறுபடியும் நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தா மட்டுமே போதும்.
லெஃப்ட் போகாதீங்க, ஸ்டடி, நேர் நேர் நேர். இப்போ இந்த இடம் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்ட வேண்டியதாக வரும். அதேமாதிரி இடமும் குறுகலாக இருக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும் இடம். அதை கொஞ்சம் கவனிங்க. அந்த இடத்த பாருங்கள். கிளச்சை அழுத்துங்க, கீரை செகண்டுக்கு குறைச்சிருங்க. ஆல்ரெடி நம்ம ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கோம், அதனால் டேரெக்டாக கியரை குறைச்சாச்சு. கிளச்சை மட்டும் விடுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வேக வேகம் டவுன் ஆகிடும். அதுக்கு பிறகு லேசாக வேகம் கொடுங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் பிரேக் யூஸ் பண்ணீங்களா? ஒன்லி கியரை டவுன் பண்ணோம், கிளச்சை எடுத்தோம், வண்டி ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆகிடுச்சு. கொஞ்சம் ரைட் பக்கமாக போயிடுங்க. ஸ்பீடு ஏற்ற வேண்டாம், கம்மியான ஸ்பீடில் மெதுவாக போங்க. இந்த இடம் தாண்டுற வரைக்கும் ஹார்ன் அடிக்கணும். சில விஷயங்கள்லாம் சொன்னாதான் செய்கிற மாதிரி தெரியுது, கொஞ்சம் தானாக வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் போய் ஓட்டும்போது தானாக வரணும். ஸ்லோ பள்ளம்லாம் வரும்போது கொஞ்சம் அதை சென்டர் பண்ணுற மாதிரி ஓட்டி. ஓகே, இங்கே வெறும் ஸ்லோ மட்டும், கிளச் தேவையில்ல, பிரேக் தேவையில்ல. Long focus. இப்போ ஆக்சிலேட்டரை படிப்படியாக கொஞ்சம், இன்னும் இன்னும் நெக்ஸ்ட். இந்த கியர் மாற்றும் போது கொஞ்சம் நல்லா நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். முதல்ல கை வந்துடுது, கால் கொஞ்சம் லேட்டாக வேலை செய்யுது. நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல கிளச்சை அழுத்திடுங்க, அதுக்கப்புறம் ஃபைனலாக கீரில் கை வைங்க. அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு கீரும் சரியாக விழும், டைமும் நிறைய நமக்கு சேவ் ஆகும், steering இல் கவனம் அதிகமாக இருக்கும். ஸ்பீட் பேலன்ஸ் பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் கொடுக்கலாம். லெஃப்ட்டு சாயுது. ஓகே, அவரை விட்டுடலாம். Just slow. இப்போ ஸ்பீட். இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்குது, கொஞ்சம் வேகம் கொடுத்து நெக்ஸ்ட் கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட். இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக ஹார்ன் அடிச்சுட்டு, ஹார்ன் ரெண்டு விரல் வேண்டாம், வலது கை கட்டை விரல் மட்டும் யூஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ அங்கே லெஃப்ட் சைடில் ஒரு க்ரீன் கலர் போர்டு இருக்கா, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல ஸ்லோ கிளச், அதுக்கப்புறம் பிரேக்கில் காலை வச்சுட்டு லெஃப்ட் மிரரை பார்த்துட்டு மெதுவாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க.
மிரர் கீழே தெரியுது.
தெரியுதா?
கீழே மட்டும் தான் தெரியுது.
இப்போ
ஆ.
ஓகேவா? இப்போ மெதுவாக லெஃப்ட் வாங்க. பிரேக் இப்போ அழுத்தாதீங்க, கொஞ்சம் தூரமாக கவனிங்க. ரைட் எடுத்து ஸ்டடி. ரொம்ப steering அதிகமாக வளைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா நம்ம ஒரு ஹில்ஸில், அதாவது ரொம்ப மேடான பகுதியில் வண்டியை ஸ்டாப் பண்ணுறோம். பிரேக் கொஞ்சம் அழுத்தி தரையை பார்க்காது, தூரமாக பாருங்கள், கிட்ட பார்க்காதீங்க. நின்ன பிறகு நியூட்ரல் மட்டும் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு இப்போ பிரேக்கை மட்டும் விடுங்க, கிளச்சை விட்டுருங்க. வண்டி நவருதா பின்னாடி பிரேக் லைட்டாக அழுத்துங்க. இப்போது இந்த ஹில்ஸ், அதாவது ஒரு மேடான பகுதியில் வண்டியை பின்னாடி போகாமல் முன்னாடி எப்படி எடுக்கணும், இது நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அப்படியே செய்யுங்க, உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவே புரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், கிளச்சை முதல்ல ஃபுல்லாக அழுத்துங்க. பிரேக் வந்து நவுறாத அளவுக்கு நீங்கள் அழுத்தினா போதும். ரொம்ப கெட்டியாகலாம் பிரேக்கை பிடிக்காதீங்க, சும்மா லைட்டாக விடுங்க. இந்த இடம் நவராமல் இருக்கா, இந்த இடம் அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு இப்போது பிரேக்கை கொஞ்சம் கூட எடுக்க வேண்டாம். கிளச்சை மட்டும் மூவிங் பாயிண்ட் இருக்கு இல்லையா, நான் சொன்னேன் இல்லையா, அது வரைக்கும் பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க. இதுக்கு ரொம்ப ரிலாக்ஸ் தேவை. பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க. ஓகே, அந்த ஒரு வைப்ரேஷன் வரும். இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான். இதுக்கு மேலே கிளச்சை எடுக்காதீங்க, பிரேக்கை மட்டும் பொறுமையாக எடுங்க. ஆனால் கிளச்சை விட்டுறீங்க, கிளச்சை விடக்கூடாது, பிரேக்கை மட்டும்தான் விடணும். நீங்கள் கிளச்சையும் சேர்த்து விடும்போது என்ன ஆகும்னா வண்டி வேகமாக போகும், இல்லைன்னா ஆஃப் ஆகிடும். அதனால் கிளச்சை அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணிவிட்டு பிரேக் ஆகிடுங்க. மறுபடியும் செஞ்சு பார்க்குறீங்களா? கிளச்சை அழுத்துங்க, பிரேக்கை அழுத்துங்க. பிரேக் கூட வெயிட் தெரியுதா உங்களுக்கு? நான் சொல்கிற அளவுலாம் சிட்டிக்கு அளவு தான். உப்பை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அளவுலாம் நீங்கள் நல்லா பக்குவமாக கவனித்தா மட்டும்தான் உங்களால் அந்த ரொம்ப இக்கட்டான இடத்துலலாம் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் கவனிக்காமல் சக்கு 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 சக்குன்னு அடிச்சிங்கன்னா பின்னாடி வரோம் டம்மு டம்முன்னு இடிச்சிருவோம். அதையும் கொஞ்சம் பார்க்கணும். ரைட், இப்போது பிரேக்கை லைட்டாக எடுத்து பாருங்கள், எவ்வளோ நவருது வண்டி பின்னாடி நவருதா? அங்கே அப்படியே வச்சுங்க. கிளச்சை பொறுமையாக எடுங்க, வைப்ரேஷன், அவ்வளோதான். கிளச்சை அப்படியே நிப்பாட்டுங்க. பிரேக்கை லைட்டாக எடுத்து பாருங்கள், ஃபினிஷ். இதுக்கு மேலே கிளச்சே எடுக்காதீங்க, தானாக பொறுமையாக அதுவே நவரட்டும். டைம் ஆகும், ஆனால் இதை நம்ம கற்றுக்கிட்டோன்னு வச்சுங்க, ரொம்ப மேடான பகுதியெலாம் ஈஸியாக வண்டி எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட வண்டி பின்னாடி போல் அப்படியே ஃப்ரண்ட்டில் போகுது. இதுக்கு நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்களா? வேறு ஏதாவது யூஸ் பண்ணீங்களா? அவ்வளோதான்.
இப்போ சொல்லுங்கள், ஈஸி தானே? ஆனால் கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஈஸி. அதை கற்றுக்கும் போதே நம்ம அவசரப்பட்டோன்னா வராது. ஓகேங்களா? இப்போ மறுபடியும் ஆக்சிலேட்டரை படிப்படியாக கொடுங்க, அடுத்த அடுத்த கியரை போடலாம். இந்த சிக்னல்லாம் கொஞ்சம் அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டே வாங்க. எங்கெங்கே எந்தெந்த சிக்னல் வருது அப்படின்றதையும் பாருங்கள். இதுக்கான அர்த்தம் ரைட் சைடில் ஒரு ரோடு வந்து ஜாயிண்ட் ஆகுது, கவனமாக பார்த்து வாங்க. அதுக்கான அர்த்தம் வேகத்தடை இருக்குது. ஆனால் ஆக்சுவலி இங்கே வேகத்தடை இல்லை, போர்டு போட்டிருக்காங்க. அதுக்கான அர்த்தம் ஆட்கள் இங்கே ரோடை கிராஸ் பண்ணுவாங்க, பாதசாரிகள் கடக்கும் இடம், அதுக்கான அர்த்தம். ரெண்டாவது இந்த ஸ்கொயரில் வருது பாருங்கள், இதுக்கான அர்த்தம் பஸ் ஸ்டாப் இருக்குது. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் சிக்னலில் பார்த்துக்கணும். இது ஒவ்வொரு சிக்னலும் ஒவ்வொரு வடிவமாக இருக்குது, தெரியுதா? பார்த்தீங்களா? முக்கோணமாக இருக்குது, கட்டமாக இருக்குது, வட்டமாக ஒன்று வரும். இதுக்கெல்லாம் என்ன மீனிங் தெரியுமா?
ட்ரையாங்கிளாக இருந்தால் காஷன்.
ஆ நெக்ஸ்ட் கியரை சேஞ்ச் பண்ணி. அதாவது சதுரமாக இருக்கிறதுக்கான அர்த்தம் என்னென்னா மெசேஜ், நமக்கு மெசேஜ் கொடுத்துக்கிட்டு இருக்கிற சிக்னல், தகவல் சின்னம். முக்கோணமாக வர்றதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை சின்னம், நமக்கு எச்சரிக்கை வர சொல்கிறதுக்கான சிக்னல். வட்டமாக வர சிக்னல் உத்தரவு சின்னம், அதாவது உங்களுக்கு ஆர்டர் போடுறது, அந்த ஆர்டரை மீறக்கூடாது. நெக்ஸ்ட், டிரைவிங் பண்ணும்போது டவுட் கண்டிப்பாக வரணும். டவுட் வரலன்னா நீங்கள் கற்றுக்க முடியாது. உங்களுக்கு வருதா டவுட்டு? ஆனால் கேட்க மாட்டேங்கிறீங்களே. எந்த டவுட்டாக வந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. பஸ்ஸில் ஏன் லெஃப்ட் சைடில் மட்டும் ஆள் இறங்குறதுக்கும் ஏறுறதுக்கும் இருக்குது காரணம்?
ஏன்னா பஸ்ஸு லெஃப்ட் சைடு.
லெஃப்ட் சைடு தான் போதா, ரைட் சைடு போகாதா? வண்டி லெஃப்ட் சைடு போகிறதுனால பேசஞ்சர் லெஃப்ட் சைடு தான் இறங்கணும். இப்போ நம்ம கூட காரில் போகிறோம் இல்லையா, முடிஞ்ச அளவுக்கு ரைட்டை அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு பின் பேக் சைட்லேருந்து ரைட் சைடில் இறங்குறாங்க அப்படின்னா அவங்கள அவாய்ட் பண்ண சொல்லணும். பசங்களெல்லாம், சின்ன பசங்களெல்லாம் வந்து ரைட் சைடில் இறங்க சொல்லக்கூடாது, லெஃப்ட் சைடு தான் இறங்க சொல்லணும் முடிஞ்ச அளவுக்கு. ஏதோ எமர்ஜென்சி, இந்த பக்கம் டோர் ஓப்பன் பண்ண முடியாது, இங்கே இறங்க முடியாது, ரொம்ப இக்கட்டான இடம் அப்படின்னா ரைட்டில் இறங்கலாம். அதுவும் நம்ம இறங்கி நம்ம போய் ஓப்பன் பண்ணுறது தான் சேஃப். அந்த மாதிரிலாம் நம்ம யாராவது ஃபாலோ பண்ணுறோமா? பண்ணால் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ கிளச், பொறுமையாக ஓரம் வாங்க. பிரேக்கை மெதுவாக அப்ளை பண்ணுங்கள், ஸ்மூத்தாக.
கொஞ்சம் அழுத்தி, இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. அந்த அளவு அப்படியே பிடிங்க. கிட்ட பார்க்காதீங்க. இந்த மாதிரி டைமில் தான் அதிகமாக நம்ம கிட்ட பார்க்கக்கூடாது. சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், நியூட்ரல் ஆன பிறகு கிளச்சை விடுங்க. ஃபைனலாக பிரேக் எடுக்கும்போது வண்டி நவுறுதா அப்படின்றத பார்த்துட்டு எடுங்க. நவுறுதுன்னா ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு பிரேக்கை விடுங்க. ஓகே, சரியாக பண்ணீங்க, நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு வந்து அந்த நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு வர்ற கவனம் வந்து செகண்ட் ஆஃப் வர்றது தான் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது. ஃபஸ்ட்டு ஒரு முறை மிஸ்டேக் பண்ணுற மாதிரியும் செகண்ட் ஆஃப் அதை கவனித்து இன்னும் நிதானமாக செய்கிற மாதிரியும் எனக்கு ஃபீல் ஆகுது. ஒவ்வொரு வேலையும் நீங்கள் அந்த மாதிரி தான் செய்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டே பெஸ்ட்டாக செய்யலாமே, ஃபஸ்ட்டே கொஞ்சம் பொறுமையாக செய்யலாமே. அதை கொஞ்சம் நீங்கள் அவசரப்படாமல் கவனித்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்தே நல்லா வரும். அதை கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா ஒரு முறை தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பை தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது தப்பு இல்லை, நல்லது தான். ஆனால் இருந்தாலும் ஃபஸ்ட்லேருந்தே ஒரு பெஸ்ட்டை கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். எல்லா வேலையிலையுமே ஓகேங்களா, எல்லாத்துக்குமே இது பொருந்தும். ரைட், மீதி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி செவன்த் டே. அந்த மூணு நாள் கிளாஸ் நீங்கள் தனியாக ஓடுறதை பற்றி பார்க்கலாம். அதை நான் டேட் சொல்கிறேன், போகும்போது அதை கேட்டுன்னு போயிடுங்க. ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை. அப்படியே அப்படியே.